அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி மட்டன் தக்கடி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து சனிக்கிழமை தான் ரெடி பண்ணியிருந்தேன். எப்போவும் காலையில் சாப்பாட்டுக்கு வந்து மட்டன் தக்கடி பண்ணிடுவேன். அன்றைக்கி காலையில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் மதிய சாப்பாட்டுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் தக்கடி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து தக்கடி வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பழகிட்டேன். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், லாங் வீடியோவும் போட்டாச்சு. இப்போ திரும்பவும் எதுக்காக ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்டில் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, தக்கடி ரெசிபி வந்து ஃபுல்லாக கொடுங்க அப்படின்னு. நான் நிறைய டைம் போட்டேன், அதனால் திரும்பவும் எனக்கு வந்து ஃபுல் வீடியோ போட முடியல. அதனால் சரி ஷார்ட்ஸில் சொல்லிடலாம் அப்படின்னு தான் இந்த தடவை தக்கடி பண்ணும்போது நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். தக்கடிக்கு மட்டன் முள் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து மட்டன் முள் நிறைய இருந்துச்சு, அதை வந்து நல்லா வேக வச்சுட்டேன். எப்படி கறி குழம்பு தாளித்து வேக வைப்பீங்களோ அதே மாதிரி தான் ரெடி பண்ணிவிட்டு அதை ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துடணும். ஏன்னா மாவு உருண்டை போடும்போது குழம்பு கொஞ்சம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் புட்டு மாவை நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நிறைய வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கணும். உப்பு சேர்க்க வேண்டாம், ஏன்னா இந்த குழம்புல பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து குழம்பு கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொதிக்க வச்சு இந்த மாவில் ஊற்றிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் பார்த்திங்கன்னா ரெண்டு கை அளவுக்கு மாவு வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். எனக்கு வந்து கரெக்டாக இருபத்தெட்டு பீஸ் வந்துச்சு இந்த மாவு உருண்டை. ஏற்கனவே ரெண்டு பீஸ் வந்து குழம்புல போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா எப்படி வருதுன்னு பார்த்துட்டு திரும்ப எல்லாத்தையும் போட வேண்டியதுதான். மீதி இருந்த மாவை பார்த்திங்கன்னா தனியாக வச்சுருக்கேன். இதை வந்து கடைசியாக வந்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த குழம்புல ஊற்றிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். போட்டிருந்த ரெண்டு உருண்டை பார்த்திங்கன்னா உடையில நல்லாவே வெந்துருச்சு. இப்போ மீதி இருக்கிற மாவு உருண்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க வேண்டியதான். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ இந்த மாவு உருண்டை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு குழம்புல. இப்போ மூடி வச்சு மூடிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதித்து அந்த மாவு உருண்டை வேகணும். அதுக்கப்புறமா மெல்லிசாக ஒரு கரண்டி வச்சு அடியிலேருந்து லைட்டாக பரட்டி விடணும். ரொம்ப மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உருண்டை உடஞ்சிரும். அதனால் லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி வச்சு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு எடுத்து வச்சிருந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதித்ததும் அப்படியே நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா கரண்டியில் எடுக்கிறதுக்கு வராது. அதனால் இதே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் ஆறிடுச்சு அப்படின்னாலும் நல்லாவே கெட்டியாயிரும். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா தக்கடி பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தக்கடி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாவு உருண்டையை ஒரு பத்து நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு இந்த மட்டன் குழம்புல சேர்த்து இதே மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா தக்கடி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மட்டன் தக்கடி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.